வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காவும் தயிரும் வச்சு சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த கத்திரிக்காய் வேணாலும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திக்னஸில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். தண்ணி வடித்ததுக்கப்புறம் அதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட், காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஆஃப் டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் தோசை தவாவில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் வச்சு அதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதை நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் போல் வந்து வெந்து வரட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போது ஒரு பவுலில் ஆஃப் கப் போல் கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் போல் சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் விஸ்கி யூஸ் பண்ணி இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு பாருங்கள், ரெண்டு சைடும் சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதெல்லாம் எடுத்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா தயிர், அதில் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க, எல்லா பீசஸும் சேர்த்துட்டு இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம், பாதி வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொத்தமல்லியை நான் கார்னிஷ்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த இதிலே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான dahi baingan செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு. Thanks for வாட்சிங்.